எல்லாத்தையும் பேசுறதெல்லாம் வளருது. ஏமா சும்மா அது கதவு லைட்டாக திறந்தாலே அந்த சத்தம் கேட்கும், அதுக்கு பாப்பா சூப்பராக இருக்கா?
வழக்கு
மழை பெஞ்சிருக்கோம், துணியெல்லாம் எடுத்து உள்ள போட நேராகவும் கேட்டாங்க, நம்மளோட சேனல்லையும் கேட்டாங்க, ஏன் வீடியோ போட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. இதுக்கப்புறம் கண்டினியூவாக வீடியோ வரும். சரி வாங்க, இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்ப்போமா? வாங்க. அடுத்து என்னம்மா நான் திராட்சை சாப்பிட்றாள், அதை காட்ட சொல்கிறான்.
Bye.
ஹாய் சொல்லு,
I.
Hi சொல்லு.
I.
சாப்பிட்டு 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 அது சாப்பிட்டுன்னு இருக்கான். இங்கே பாருங்க, கீழே அரிசி இருக்குது, அதுக்கு மேலே உளுந்து ஒரு டீஸ்பூன் வந்து நான் வெந்தயம் போட்டுக்கிறேன். இது அரைக்கணும். மாதிரி எல்லாத்தையும் பேசுறதெல்லாம் வளருது. ஏமா சும்மா அது கதவு லைட்டாக திறந்தாலே அந்த சத்தம் கேட்கும், அதுக்கு பாப்பா பயப்படுறான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்தேன். வாங்க ஸ்வீட் கார்ன் செஞ்சுக்கலாம். நான் ஸ்வீட் கார்ன் எடுத்துடுறேன். இங்கே பாருங்க, இது மூணு ஐம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நாலு ஸ்வீட் கார்னே என்னமோ கொடுத்தாங்க, இப்போ மூணு கொடுத்துக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், மூணு ஸ்வீட் கார்ன் வாங்கினாங்க. ஓகே, இப்போ நம்ம இதை செஞ்சுக்கலாம். ஏன்டா ஒரு நிமிஷம் இருங்க, அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் பாத்திரத்தில் தான் பொதுவாக வைக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி. நல்லா பாருங்க, சூப்பராக இருக்குது. உரிச்சிக்கலாம். இது உரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உரிச்சிடலாம் இருங்க. யாருக்கெல்லாம் ஸ்வீட் கார்ன் பிடிக்கும் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லுங்கள். ஸ்வீட் கார்ன் பார்த்துட்டாலா திராட்சை வேணாமா. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் இது, அதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக வாங்கிட்டு வந்தோம். இரு பாப்பா, இந்தா இது ஒன்று கொடுப்போம், சும்மா உருக்கிட்டோம். உனக்கு பிடிக்குமே. இது உரிக்கிறதே ஒரு டாஸ்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் கார்ன் உரிச்சாச்சு, இதை உடச்சிக்கணும். நான் அப்படி தண்ணி இது உடைக்கும் போதே தண்ணி மூஞ்சில் அடிக்குது. ஆமாம், உடச்சாச்சு. இது நம்ம முழுசாக போட தேவையில்ல, இது ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம். One piece. இது பச்சை சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும். அது சுட்டு எலுமிச்சம்பழமும் உப்பு லைட்டாக காரத்தூள் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். அடி இது உடைக்குமா? சூப்பராக இருக்கும். பச்சையாக சாப்பிடலாம். அது ஒன்று போதும், எனக்கும் பாப்பாவுக்கும் தானே. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம் மேலே. ஏ இங்கே பாருங்க, ஸ்வீட் கார்ன் நல்லா வெந்துடுச்சு, கலர் மாறிடுச்சு. சரி சாப்பிட்லாம். சரி வாங்க நம்ம எடுத்துக்கலாம். பாப்பா கேட்குறா. நான் ஒரு எட்டே போயிடு, அதுக்கு தான் எடுக்கிறேன்டி. வான் சுடும் இருப்பாப்பா. ஹாசினிமா வாங்க எடுத்து தரேம்மா.
எதுக்குமா? எதுக்கு?
எடுத்துட்டம்மா.
எதுக்குது? வழக்கு.
சூப்பராக இருக்கா? சாப்பிடு.
பசு பொம்மை.
ம் சூப்பராக இருக்கா?